போறார். காலில் வியாதியை போடுவார், காலில் இருந்து இடுப்பறிக்கக்கூடிய வயிறை பிடிப்பார், குடலை பிடிப்பார். இந்த இறைப்பயிர் பாருங்களேன், ஏன்னா அதை நிரப்புறதுக்கு தானே ஓடி கை நீட்டி வாங்கினேன். இறைப்பைய கேன்சர் வர செய்வார். நீ வா வாங்கி வாய் வழியா ஊத்துறீங்களையா, ஸ்டார் ஹோட்டல் போகிறேன். ஏழை மக்கள்கிட்ட சத்தியத்துக்கும் நீதியின் சட்ட மார்க்கத்துக்கும் புறமாக போய் கை நீட்டி வாங்குறீங்களையா, அவர்களுக்காக ஒரு நேரமாக ஜெபிக்கிறீங்களா மணவாட்டி சபையின் ஊழியர்களே, ஆவிக்குரு மண்டலத்துள்ள தேவச்சனமே? ஆயினால் சில பாவங்கள் நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ள இப்பொழுதே தேவன் உங்களை நியாயந்தீர்க்க போகிறார். ஆகையினால் அருமையான தேவனுடைய ராஜரி ஆசாரி கூட்டமே, இந்த கிருபையின் காலங்கள் நிறைவேறக்கூடிய நாட்களில் ஆகிலும் நாம் உணர்வடைந்து உண்மை உத்தமமான ஊழியர்களாய் தேவாதி தேவனுக்கு நாம் ஊழியம் செய்து தேவ ஜனங்களை அழிவிலிருந்து ரட்சித்து மணவாளனா வரப்போகிற மகிமின் ராஜாவின் கருத்து ஒப்புவிக்க தேவன் நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய சப்தம், நம்முடைய எக்கால சப்தம் ஒருவேளை மற்றவர்களுக்கு அருவருப்பாகவோ அசட்டை பண்ணுவதற்கோ அவர்கள் துக்கப்படுத்துகிறார்களே என்று அவர்கள் அதை அல்லத்தட்டி போட்டு சத்திய மார்க்கத்தை அமை சத்திய மார்க்கத்தை விட்டு மாறுபாடான வாதி போய்க் கொண்டிருக்கிறாண்டாவது அவருடைய இரத்தப்படி நம்மை சாராது. ஆனபடியினாலே தேவ ஜனங்கள் யாவரும் மீட்கப்பட நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம். ஆகினால் சப்தத்துக்கு செவி கொடுக்க மறுத்து துணிகரமாக கைவிடப்பட இடம் கொடுத்து இரத்த சாட்சியாய் பின்முன்னறி ஆண்டு காலத்துள் பிரவேசிக்க விரும்புகிறவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்ரவேலருடைய மீட்பும் புறஜாதியானவரிடத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. புறஜாதியானுடைய நிறைவு நிறைவடையும் பொழுதுதான், புறஜாதியானுடைய மீட்பு நிறைவடைகின்ற பின்புதான் இஸ்ரவேலருடைய மீட்பு ஆரம்பமாகிறது. ஆறாவது முத்திரையின் காலம் நிறைவு பெற்ற பின்புதான் ஏழாவது முத்திரை உடைக்கப்பட்டு பின்முன்னூறு ஆண்டு காலம் ஆட்சி ஆரம்பமாகிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்கின்றோம். ஆனபடியால் அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்களே, ஆறாவது ஐந்தாவது முத்திரையின் காலத்திலே பாதாளத்தில் அப்பொல்லியோன் என்று அபத்தோன் என்று சொல்லக்கூடிய பாதாளத்தின் ராஜாவின் ராஜாவின் வாசஸ்தலத்தில் அது பாதாளத்தில் இருந்த அவர்களிலிருந்து இந்த வெட்டுக்கிளியானவர்கள் மீட்கப்பட்டு நேற்று நாம் தியானம் செய்தபடி அவர்கள் வெட்டுக்கிளியின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரையில் ஒப்பாய் இருந்தது என்றும், ஆனபடியால் ஊழியர்கள் ஜனங்களை மீட்பதில் யுத்த களத்தில் குதிரையின் வேகத்தை காட்டிலும் எலியா ஆகாப் ராஜாவின் ரதத்திற்கு முன்னால் ஓடினானே. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்களேன்.
கர்த்தருடைய கை கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான்.
அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு இஸ்ரவேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான். திஸ்பியனாகிய எலியாவின் மேல் தேவனுடைய கை இருந்தபடியால் இந்த கிருபையின் காலத்திலே பரிசுத்த ஆவியாய் தேவனுடைய நிறைவு அவருக்கு ஏற்ற இசைவினைப்பான ஊழியம் இருந்தால் மட்டுமே அவர் நம்மை தூக்கிச் செல்வார். பிலிப்புவை ரதத்தோட ஓடி சேர்ந்து கொள்ளுன்னு சொன்னார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தில் வாசித்திருக்கின்றோம். அவருடைய கட்டளைக்கு இசைவாய் ஓடி பிலிப்புவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பின்பு ஆவியானவர் பிலிப்புவை உடனே தூக்கி கொண்டு போய் எங்கே விட்டு சென்றார்? ஆசோத்தில். ஏறக்குறைய தென்தேச ராஜஸ்துடைய மந்திரியான பொக்கிசதாருக்கு ஞானஸ்நானம் கொடுத்த வனாந்தரத்திலிருந்து ஏறக்குறைய நாற்பது மைல் தூரத்திற்கு அப்பால் இருக்கிற ஆசோத்தில் கொண்டு விட்டார். பின் அங்கிருந்து பிலிப்பு அப்போஸ்தலன் நடந்து பட்டணங்கள் கிராமங்கள் தோறும் ஊழியம் செய்து சுவிசேஷத்தை அறிவி அது வசன வாசிகள் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் அவர் ஊழி ம்
ஆவி- ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் இயேசு.
நாற்பதாம் வசனம் வாசிங்க.
பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வழியிலே சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தான்.
அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்களே, இந்த கிருபின்கால தேவனாய் பரிசுத்த ஆவியானவருக்கு இசைவானவர்களாய் ஒப்பு கொடுத்து செய்கின்ற ஊழியத்திலேயே ஆவியானவர் நம்மை தூக்கி எடுத்து கொண்டு போவார்.
ஆவியானவர் இல்லாத ஊழியம் ஆவிக்குரிய ஊழியமாய் செயல்பட இயலாது. அப்படி என்றால் ஐந்தாம் எக்காலம் ஊதுகின்ற பொழுது இந்த வெட்டுக்கிளிகளுடைய உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருந்தது. அவ்வளவு வேகமாக எலியாவை போல, பிலிப்புவை போல ஆவியானவர் அவர்களை தூக்கி கொண்டு போனார். அந்த அனுபவத்திற்குள் கிருபிங்கால ஊழியம் நடைபெற அவர் பாதத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாக ஆவியானவர் நம்மை தூக்கிச் செல்வார். இந்த அனுபவத்திற்கு ஏழாம் தரம் தலைமுறையில் வாழ்ந்த ஏனோக்கு அடைந்தான் என்றால் இந்த அனுபவத்தை தேவனோடு ஒன்றித்து வாழ்ந்தான். எலியா அக்கினி சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்றால் தேவனோடு ஒன்றித்து வாழ்ந்தான். அருமை இரட்சகர் லூக்கா நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, மார்க்கு சுவிசேஷ ஒன்றாம் அதிகாரத்திலே ஆவியானவர் அருமை இரட்சகர் இயேசுவை வனான் ஞானஸ்நானம் பெற்ற வனாந்தரத்திலே கொண்டு போய் விட்டார் என்றால் பரிசுத்தமான அது எந்த ஊழியராயிருந்தாலும் சரி, நீங்கள் ஆவிக்குள்ளான உடனே உங்களை அப்படியே தூக்கிச் செல்வார். திவ்யவாசனாகிய யோவான் வெளிப்படுத்த ஒன்று பத்திலே வாசித்திருக்கிறோம். வெளிப்படுத்தல் நான்காவது ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசித்திருக்கிறோம். தேவனுடைய சப்தத்திற்கு செவி கொடுத்த மாத்திரத்திலே ஆவிக்குள்ளான உடனே ஆவியானவர் அப்படி தூக்கி கொண்டு போனார் சீயோனுக்கு. இது கிருபையின் காலம் பரிசுத்தவான்களே, நீங்கள் முற்றுமுடிய ஆவிக்குரிய நிலையில் உங்களை ஒப்புவித்த ஊழியம் செய்வீர்கள் என்றால் ஆவிக்குரிய ஊழியத்தின் ஓட்டம் குதிரையோ குதிரை வேகத்திலே, ரதத்தையும் ஆகாப்பின் ரதத்தையும் முந்தி ஓடக்கூடிய வேகத்திலே ஆவியான உங்களை எடுத்துச் சென்று ஊழியத்தை ஜெயமான ஊழியமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று நாம் தியானம் செய்தோம். இப்பொழுது வெளிப்படுத்தல் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கூட வாசிப்போம்.
அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது. அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்கள் போல் இருந்தன. இடுப்பு கவசங்களைப் போல மார்க்கவசங்கள் அவைகளுக்கு இருந்தன. அவைகளுடைய சிறகுகளின் இரைச்சல் யுத்தத்துக்கு ஓடுகிற அநேகம் குதிரைகள் போன்ற ரதங்களின் இரைச்சலுக்கு ஒப்பாயிருந்தன.
அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அந்தி கிறிஸ்துவின் பின் மூணரை ஆண்டுகால மகாஉபத்திரவ காலத்தில் ஐந்தாவது முத்திரை, ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுது, அதே வேளையிலே ஐந்தாவது தேவகோப கலசம் ஊற்றப்படுகின்ற பொழுது இந்த வெட்டுக்கிளிகள் அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது என்று வாசிக்கின்றோம். இப்பொழுது பாதாளத்தில் அப்பொல்லியோனின் அடிமையிலாயிருந்த வெட்டுக்கிளியை தேவாதி தேவன் பாதாளத்தின் வாசலை திறந்து அவர்களை மீட்டு தன்னுடைய வேலை செய்கின்ற ஊழியக்காரர்களாக மீட்டுக் கொண்டார் என்று நேற்று தினம் நாம் தியானம் செய்தோம். மீட்டுக் கொள்ளப்பட்ட வெட்டுக்கிளிகளுக்கு ஒப்பான ஊழியர்கள் கர்த்தருடைய ஊழியத்தின் பாதையிலே அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது. இந்த ஊழியக்காரன் பொதுவாக நாம் ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசித்திருக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் வாசிப்போம்.
ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான். சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை மூடிக்கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமாயிருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்து பாருங்கள். புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாய் இருக்கிறது என்றும், ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாயிருக்கிறது என்றும் சுவாபமே உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா?
ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாயிருக்கிறது என்று சுவாமி உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா? தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இங்கே ஸ்திரீ என்றால் சபை. இது எந்த காலகட்டத்தில் நடப்பிக்கப்படுகின்ற இயங்குகின்ற சபை? அந்தி கிறிஸ்துவின் பின்முன்னூறு ஆண்டு காலத்து சபையின் ஊழியமே இல்லை, சர்ச்சு மினிஸ்ட்ரியே இல்லை. ஆனால் இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் சிறைவேலர்களும் மணவாட்டி சபையிலிருந்து கைவிடப்பட்ட சந்ததியான மற்றவர்களும் இவர்கள் இரத்த சாட்சியம் அளிக்க வேண்டும். அவர் வனாந்தர மார்க்கமாய் ஓடி ஆசாலி காத்திருக்கிற மணவாட்டியோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பது நியமம். இப்பொழுது அந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் மீட்கப்படும் ஊழியத்திலும் மணவாட்டி சபையில் கைவிடப்பட்ட இரத்த சாட்சியாக ஒப்பு வைத்துக் கொண்டவர்களும் மீட்கப்படுவதை சார்ந்த ஊழியங்களில் அந்த நாட்கள் யார் ஊழியம் செய்வாங்க? எலியாவும் மகானுக்கும். வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்துபடி ஊழியம் நடக்கும். ஆனால் முதல் மூன்றரை ஆண்டு காலத்தில் நடப்பிக்கப்பட்ட கிருபின்கால சபையின் ஊழியமாயிருக்காது. மனம் திரும்புதலோ பாவரிக்கு செய்த மன்னிப்பை பெற்றுக் கொள்வதோ, முழுகி ஞானஸ்நானம் வருவதோ, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அணிந்து கொள்வதோ, அது முதற்கொண்டு மகிமின் சாயல் அணிந்து கொள்கிற வரைக்கும் ஆவியானவர் சபையில் தங்கி அவர்கள் வளர்க்கக்கூடிய ஊழியம் முதல் மூணு ஆண்டுகால ஊழியத்தோடு நிறைவேற்றி மணவாட்டியான நாம் நேற்று தியானம் செய்தபடி மறுபடியும் மணவாட்டியோடு ஆவியானவர் வனாந்தரத்தில் ஆசாலி போய் மணவாட்டியோடு இருந்து விடுகிறார். ஆனால் அவரை கொண்டு சேர்த்து விட்ட எலியா ஹானோக்கு அந்த ஊழியர்கள் பின்முனை ஆண்டு காலத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் சிறுவர்கள் மீட்கப்பட இவர்கள் ரட்டுடுத்திய இரத்த சாட்சிகளை ஊழியம் செய்ய போகிறார்கள். வெளிப்படுத்த பதினோராவது மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். என்னுடைய ரட்டுடுத்திய இரத்த சாட்சிகள் வாசிங்க.
என்னுடைய ரெண்டு சாட்சிகளும் ரெட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய்.
ஏன் ஏன் இவர்கள் ரெண்டு பேருமே எலியாவும் ஏனோக்கு ரெண்டு பேருமே ரட்டு என்றால் சாக்கு. அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, எலியா ஆகாப் ராஜா காலத்தில் ஊழியம் செய்த பொழுது அவன் தோல் உடையை அவன் அணிந்திருந்தான், மயிர்த்தோல் உடைய உடை அணிந்திருந்தான். அவன் யோவான் ஸ்நானனாய் வெளிப்பட்ட பொழுது ஒட்டகமயிர் தோல் உடை அணிந்திருந்தான். இப்போ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பாக நான் எலியா தீர்க்கதரிசி அனுப்பின்னு சொன்னாரே, அதன்படியா இந்த எலியா தீர்க்கதரிசி அவருக்கு ஏன்னா கிருபையின் கால ஊழியத்தின்படி அப்போஸ்தல தீர்க்கதரிசி என்பது அஸ்திவாரத்திலும் கட்டப்பட்டவர்களாக இருக்குன்னு சொல்றாரு. அப்ப கிருபையினால் ஊழியமே அப்போஸ்தலன் தீர்க்கதரிசி இவர்கள் இருவரை கொண்டுதான் ஊழியத்தை நடைபெற்று அதற்கு அப்போஸ்தலர் கரத்தில் ஆடுகளை ஒப்படைக்கின்றான். தீர்க்கதரிசி முதற்கொண்டு மீதியுள்ள நான்கு ஊழியங்களும் மூலமாக மீட்கப்படுகிற ஆடுகளை அப்போஸ்தலரை கரத்தில் ஒப்புவிக்க ஆனவனால தான் எலியாவை அனுப்புகிறார். யோவான் ஸ்நானம் வெளிப்பட்டது உன்னதமானவருக்கு உரிய பரிசுத்தவான்களை ஆயத்தப்படுத்த வந்தான். பெரிய இந்த கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்பே என்றால் அந்தி கிறிஸ்துவின் ஏழாண்டு ஆட்சி ஆரம்பத்திற்கு முன்பே. அப்படி என்றால் மணவாட்டி சபை ஆயத்தப்படுத்தும் ஊழியம் இவ்வளவு செய்கிறார்கள். இவர்கள் ஆசால் கொண்டு போய் விட்டு பிறகு மகாபத்தூர் காலத்திலும் வெளிப்படுத்த பதினோராம் அதிகாலத்திலே முதல் மூணு ஆண்டு காலத்திலே இவர் லட்டு வஸ்திரம் உடுத்தினதாக நமக்கு ஆதாரம் இல்லை, சணல் வஸ்திரம் தரித்து ஊழியம் செய்த ஆதாரம் இல்லை. ஆனால் பின்முனரு ஆண்டு காலத்திலே இவர் ஏன் ரட்டு வஸ்திரம் உடுத்திருக்க வேண்டும்? நினிவே நினிவே பட்டணத்து ராஜா நினிவே நான் அழி அழிக்க போறேன் என்று யோனாவை கொண்டு இன்னும் நாற்பது நாளில் நினிவே பற்றி அழிக்க போய் சொல்லு என்று சொன்னவுடனே யோனாவின் எச்சரிப்பின் வார்த்தை கேட்ட நினிவே ராஜா மூன்று நாள் சுற்று சுற்றளவு கொண்ட மூன்று நாள் பிரயாண சுற்றளவு கொண்ட நினிவே பட்டணம் உ- உணர்வடைந்து மனிதன் முதற்கொண்டு மிருகம் வரைக்கும் தண்ணீர் முதற்கொண்டு ஒன்றும் குடியாமல் ஜனங்கள் சாம்பல் மேல் உட்கார்ந்தார்கள். நினிவே பட்டணத்து ராஜா ரட்டுடுத்தி சாம்பல் மேல் உட்கார்ந்து உபவாசம் செய்து பாவரிக்க செய்தபடியால் அதன் பொருள் என்ன? ரட்டு உடுத்தின அனுபவத்தின் நோக்கம் மகா துக்கம். இந்த எலியா ஏனோக்குடைய முதன் முறை ஆண்டு.